ரெண்டாவது புட்டும் ரெடி. நல்லபடியாக அவங்க வடியாக தான் உடையாமல் வருது நம்ம புட்டு.
அவிஞ்சா முடியாது.
நாங்கள் முட்டையை பறிப்போம். முட்டையை பறிச்சா சாப்பிடலாம். யாருக்கும் இப்படி புட்டை வச்சு கொடுத்தா கடைசி வந்து சொல்ல மாட்டேன்னா பீட்ரூட் புட்டாண்டு அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்குது. ஆமாம், இன்றைக்கு வந்து என்ன சமையல்?
நாங்கள் இன்றைக்கு பீட்ரூட்டில் புட்டு தானே அவிக்க போகிறோம். பீட்ரூட்டில் புட்டும் அவிச்சு நல்ல ஊர்கோழி முட்டை எடுத்து வச்சுக்கிறோம். முட்டை பொரிக்கணும் புட்டு தானே எங்களோட இரவு சாப்பாடு. இன்றைக்கு மழை காலம் தானே, அதுக்காக இரவு புட்டு தானே வைக்க போகிறோம் இன்றைக்கு.
ம் இன்றைக்கு வந்து இந்த பானையெல்லாம் புட்டை வைக்க போகிறோம், புலால் புட்டு.
பாருங்க, சின்ன பானையும் சின்ன குழலும்.
ம்
அதுக்கு நாங்கள் நல்ல வடிவாக கோதுமை அவிச்சு அரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். அவிச்ச மாதிரிலாம் அவிக்கணும். அதுக்கு வந்து நாங்கள் மூணு சுண்டுமா என்னுடைய அவிச்சு அரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட அரை கிலோ பீட்ரூட் எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட ரெண்டு ஊர் கோழி முட்டை பொரியலுக்கு.
புட்டும் முட்டை பொரியலும் சொல்லவே தேவையில்லை. அதுவும் அந்த குழல் புட்டண்டா சொல்லவே தேவையில்லை.
இவ்வளோதையும் இவ்வளோதையும் வச்சு கொண்டு தான் நாங்கள் நல்ல ஒரு தரமான குழல் புட்டும் அவிச்சு முட்டையும் பொரிக்க போகிறோம்.
அப்போ நாங்கள் புட்டை வைக்க தொடங்குவோம்.
புட்டை வைக்க தொடங்குவோம். முதல்ல பீட்ரூட்டை நாங்கள் கழுவி துப்புரவாக்கி வெட்டி எடுத்து போட்டு நாங்களும் முதல்ல பீட்ரூட்டை நல்லபடியாக துப்புரவாக்கி எடுப்போம். வடிவா தோலெல்லாம் சீவி எடுப்போம். இப்போ மழை காலம் தானே, வாடாது.
ம்
நாங்கள் இப்போ எங்களுக்கு தேவையான பீட்ரூட்டை வடிவாக சீவி எடுத்து கழுவி வச்சிருக்கிறோம். இனி இதை நாங்கள் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி மிக்சியில் போட்டு அடிக்கணும். கத்தி நல்ல கூர் கத்தி.
ம் மிக்சியில் அடிக்கக்கூடிய துண்டுகளாக பட்டினா சரி.
ஓ, அடிக்கக்கூடிய துண்டுகளாக வெட்டினா சரி. நாங்கள் இப்போ பீட்ரூட்டை நல்ல சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துட்டோம். இனி நாங்கள் மிக்சியிலே அடிச்செடுக்க போகிறோம் இந்த துண்டுகளை.
அப்போ அடிக்க எடுப்போம் வேணாம்மா.
இனி கொண்டு அடிச்செடுப்போம். பாருங்க, இப்போ பீட்ரூட் நல்ல வடிவாக அடிபட்டுட்டுது. நல்ல வடிவாக அடிபட போகணும். இதை தான் நாங்கள் மாவோடு சேர்த்து குழைக்க போகிறோம். இப்போ இப்போ நாங்கள் வடிவாக இதை வளைச்செடுத்து காய்ச்சி போட்டு இதை தான் மாவோடு சேர்த்து குழைக்க போகிறோம். நாங்கள் நல்ல அடிபட்டால் தான் குழப்படும் வடிவாய், இல்லைன்னா கட்டி அடியாக இருக்கும் பொருள்.
ம் நல்ல வடிவாக காய்ச்சி எடுக்கணும்.
பச்சை மணக்காமலும் இருக்கும். அவியைக்கும் அவியும் என்றாலும் நாங்கள் படியாக காய்ச்சணும் இருக்கும்.
ம் அப்போ நான் அடுப்பை மூட்டுட்டோமா?
தம்பி நீங்கள் அடுப்பம் போட்டுங்க. நாங்கள் இப்போ பீட்ரூட் நல்லபடியாக அடிச்சு எடுத்துட்டோம். அதை நாங்கள் அடுப்பில் வச்சு காய்ச்சுவோம். இனி நல்லா அடுப்பரிக்க தொடங்கிட்டுது. அடுப்பில் வைப்போம். நாங்கள் இப்போ பீட்ரூட்டோட அளவான உப்பையும் சேர்த்து கொள்வோம். மாவோட உப்பு சேர்க்கிறபடியால் இது கணக்கு உப்பு சேர்க்க தேவையில்லை. நல்லபடியாக கிண்டி விடுவோம். நல்லபடியாக அவிய வேணும் பீட்ரூட்.
அப்படியே இஞ்சால பாருங்க, நல்லா மழை வருது. இரவுக்கு வந்து நல்லா மழை பெய்ய போதும். அதுக்கிடையில புட்டையும் அவிச்சு முட்டை பொரியலையும் பொரிச்சு எடுத்துட்டோம்டா சரி. இப்போ பாருங்க, பார்த்தா தெரியும் மழை பெய்ய தொடங்கிட்டுது. இப்போ தான் சொன்னாங்க மழை வர போகணும், அதுக்கிடையில மழை வந்துட்டுது. மழையும் வந்து ஒரு பக்கம் பெய்யுது, அடுப்பும் பாருங்க எப்படி எரியுதுன்னு. நல்ல வடிவாக காய்ச்சப்படுது. மழை பெய்தாலும் விட மாட்டோம் இன்றைக்கு.
எங்களுக்கு இப்போ அடித்த பீட்ரூட் நல்ல வடிவாய் காய்ச்சி போட்டுட்டுது, நல்லா அவிஞ்சிட்டுது.
ம்
இனி நாங்கள் இதை இறக்கி மாவோட சேர்த்து குழைப்போம். இப்போ நாங்கள் பீட்ரூட் இறக்கி எடுத்துட்டோம். மாவுக்கு அளவான உப்பு சேர்த்து கொள்வோம். பீட்ரூட்டுக்கும் உப்பு போட்ட மாவு கணக்கு உப்பு போட தேவையில்லை. அப்படியே கலந்து விடுவோம். நாங்கள் இப்போ மாவோட பீட்ரூட்டையும் கலந்து குழைப்போம். காம்பால கிண்டி தான் குழைக்கணும்.
இப்போ தான் ஓரளவுக்கு நிறம் பெறுது.
நிறம் பெறும். அவிச்ச உடனே நல்ல நிறமாக இருக்கும். நாங்கள் இப்போ குழல் புட்டை வைக்கிறதுக்கு மாவோடவே குழைச்சி எடுத்துட்டோம். இனி புட்டிலே வைப்போம். எங்களுக்கு இப்போ அடுப்பு நல்லா எரிக்க தொடங்கிடுது. நாங்கள் புட்டை வைக்கிறதுக்கு இல்லை பாருங்க அடுப்பில் வைப்போம். நல்லா கொதிக்கட்டும்.
உங்களுக்கு இப்போ புட்டை வைக்கிறது இல்லை, நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. நாங்கள் குழச்சி வைக்கிற மாவை இந்த குழலுக்கு போடுவோம். இந்த தட்டு போட்டு தான் போட வேணும். தட்டை வடிவாக எடுத்து விட்டுட்டு முதல்ல வந்து தேங்காய் பூ தான் போடணும். அடுத்ததான் மாவை போடுவோம். அடுத்து தேங்காய் பூவையும் போடுவோம்.
இப்படியே மாறி மாறி போடணும்.
மாறி மாறி போடுவோம் குழல் புட்டுக்கு. வீட்டு பொட்டியில் வைக்கிறோண்டால் முழுக்க எடுத்து போடலாம். குழலில் வைக்கிறோண்டா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் அவிக்கணும்.
ம்
எங்களுக்கு இப்போ உள்ள நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. நாங்கள் இனி புட்டு அடுப்பில் வைப்போம். வடிவாக மூடி விடுவோம்.
அது வந்து சிரட்டையெல்லாம் மூட போகிறோம்.
பாருங்க, இப்போ புட்டு நல்லா அவிஞ்சிட்டுது. அவிஞ்சோடைய தான் இப்படி மேலாலே அந்த ஆவி வருது. பாருங்க, நல்லா அவிஞ்சிட்டுது. நாங்கள் இனி இறக்கி எடுப்போம். நாங்கள் மிச்சத்தையும் இப்படி அவிச்சு எடுப்போம்.
ம்
வடிவா மூடி விடுவோம்.
அடுப்பு வந்து நல்லா எரியுது. அடுத்த புட்டும் அவிஞ்சிட்டு போலடாக்கு புகை வருது.
ஆவி.
ம்
நாங்கள் இப்போ இறக்கி எடுப்போம். உங்களுக்கு நல்லா அவிஞ்சிட்டுது புட்டு.
எப்படி இருக்கு நம்ம அவிஞ்ச அப்புறம் தான் நல்லா கலர் வருது.
இதுதான் குழல் புட்டு.
அப்படியே பாருங்க, அப்படி உடையாம அப்படியே வந்திருக்கு.
சரி, நாங்கள் மிச்சத்தையும் இப்படி அவிச்சு எடுப்போம்.
ம் இன்றைக்கு வந்து சுட சுட குழல் புட்டு.
குழல் புட்டும் முட்டை பொரியலும்.
ம் அதோட ஒரு
மழை தான் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குது.
அதோட வந்து ஒரு பாட்டை மழை பெய்துட்டு போட்டு அடுத்த மழை வரப்போகுது.
அதுக்குள்ளே நாங்கள் அவிச்சு எடுக்கணும். புட்டு அவிஞ்செடுத்து நல்லா நாங்கள் இறக்கி எடுப்போம்.
ரெண்டாவது புட்டும் ரெடி. நல்ல வடிவம் அவங்க வடிவாக தான் புட்டு உடையாமல் வருது நம்ம.
புட்டு முடியாது தம்பி, பசை தானே மாவில்.
ம்
நாங்கள் நீத்துப்படியில் அவிச்சு போட்டு கொட்டினாலும் அப்படியே நீத்துப்படி மாதிரி இருக்குமல்லோ.
ரெண்டு புட்டும் ஒரே மாதிரி இருக்கு. இப்படியே நாங்கள் புட்டெல்லாம் அவிச்சு எடுப்போம். எப்படி இருக்கு பாருங்க மூன்று புட்டும். சரி, முட்டையை பறிச்சா சரியம்மா.
முட்டையை பறிப்போம்.
ம் புட்டெல்லாம் அவிச்சு எடுத்துட்டோம். இனி நாங்கள் முட்டையை பறிப்போம். முட்டையை பறிச்சா சாப்பிடலாம்.
நாங்கள் முட்டை பறிக்கிறது சாய்ச்சி அடுப்பில் வைப்போம். நல்லா சூடறு சட்டி. எங்களுக்கு நல்லா சட்டி சூடேறிடுது. நாங்கள் முதல்ல வெங்காயம் மிளகாய் இருக்கா போட்டு வதக்கி எடுக்க போகிறோம். அளவான எண்ணெயை விடுவோம்.
வதக்கி எடுத்து போட்டு பறிச்சா நல்ல சுவையாக இருக்கும் முட்டை பொரியல்.
ஓ, நல்லா வெங்காயம் மிளகாயெல்லாம் அவிஞ்சிடும் நல்லா. எங்களுக்கு இப்போ நல்லா சூடேறிடுது. நாங்கள் வெட்டி வச்சுக்கிற வெங்காயம் மிளகாயை போட்டு வதக்குவோம். நல்லா வதங்கும். எங்களுக்கு வெங்காயம் மிளகாயெல்லாம் வதங்கி கொண்டு இருக்குது. நாங்கள் முட்டையை அடிச்செடுப்போம். நல்ல ஊர்கோழி முட்டை,
ஒரு கோழி முட்டை தான் நல்ல சுவையாக இருக்கும்.
அதான் நல்ல சத்து.
ம்
நாங்கள் அளவான உப்பு சேர்த்து கொள்வோம். நாங்கள் இப்போ இந்த கரண்டியெல்லாம் அடிச்செடுப்போம். எங்களுக்கு இப்போ வெங்காயம் மிளகாயெல்லாம் நல்லா வதங்கிட்டுது. நாங்கள் அதெல்லாம் வடிச்செடுப்போம்.
இது நாங்கள் முட்டை பொரியல் பொரிக்கிறதுக்கு வர எண்ணெயை விடுவோம். எண்ணெய் நல்லா சூடு வரட்டும். நாங்கள் அடிச்செடுத்த முட்டையோட பொரிச்சு வச்சுக்கிற வெங்காயம் மிளகாயை சேர்த்து கொள்ளுவோம். அடிச்செடுத்த முட்டையோட பொரிச்சு வச்சுக்கிற வெங்காயம் மிளகாய் எல்லாத்தையும் நல்லா கலக்குவோம். சேர்த்து நல்லா கலக்கி விடுவோம். உங்களுக்கு இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டுது. நாங்கள் அடிச்சு வச்சுக்கிற முட்டையை விடுவோம்.
நல்லா எண்ணெய் ஊற்றிச்சா நல்லா பொங்கி வரும் முட்டை.
நல்லா முட்டையும் அடிக்க வேணும். நாங்கள் நல்லா எண்ணெயும் கொதிக்கணும். அப்போ தான் பொங்கும். இது வெங்காயம் மிளகாயெல்லாம் முதல் பொரிச்சு போட்டபடியாக சன நேரம் பொரிக்க தேவையில்லை.
ம்
நாங்கள் இனி மற்ற பக்கம் பிரட்டி விடுவோம். எங்களுக்கு பொரிஞ்சிடுது, நாங்கள் இறக்கி எடுப்போம்.
இப்போ முட்டையெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். நாங்கள் இனி சாப்பிடுவோம்.
சரி, சாப்பிட்டு பார்ப்போம்.
எனக்கு வந்து ஒரு முட்டை பொரியல் காணுமாம்மா.
அப்போ ஒரு முட்டை பொரியல் தான் எடுப்போம்.
ஓ, இனி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். பொழுது போட்டு கொண்டு வருது, இரவு சாப்பாடு தானே, சாப்பிடுவோம்.
சரி சரி, சாப்பிடுங்க தம்பி.
இப்போ நாங்கள் வந்து புட்டு அவிச்சு முட்டை பொரியலும் எடுத்துக்கொண்டு வந்துட்டோம். சாப்பிடுவோம். மணி புட்டை பாருங்க எப்படி இருக்காண்டு, பஞ்சு போல இருக்கு புட்டு. லைட்டாக வந்து புட்டும் சுடுவது, முட்டை பொரியலும் சுடுவது. அருமையான சாப்பாடு உண்டு. புட்டு முட்டை பொரியல் பண்ணால் சொல்லவே தேவையில்லை. அதை விட பீட்ரூட் புட்டு அப்படி ஒரு சுவையாக தான் இருக்குது. யாருக்கும் இப்படி புட்டை வச்சு கொடுத்தா கடைசி வந்து சொல்ல மாட்டேன்னா பீட்ரூட் புட்டாண்டு அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
இன்றைக்கு வந்து இரவு சாப்பாடு அப்படி ஒரு அருமையான ஒரு சாப்பாடு. இப்படி ஒரு புட்டும் இப்படி ஒரு முட்டை பொரியலும் இருந்தால் நான் நினைக்கிறேன் ஒரு ஏழு எட்டு புட்டு சாப்பிடலாம் போல. கூடுதலாக வந்து நீங்களும் வீட்டில் புட்டை வைப்பீங்க. இப்படியான ஒரு பீட்ரூட் புட்டை அவிச்சு சாப்பிட்டு பாருங்க. அதை விட வந்து ஒரு இலகுவான முறையில் அவிச்சு கொள்ளலாம், கஷ்டப்படவே தேவையில்லை. இரவு சாப்பாடாக இருக்கட்டும் இல்லை காலமாக சாப்பாடாக இருக்கட்டும், நல்ல ஒரு சுவையாக இருக்குது. நீங்களும் வந்து வீட்டில் புட்டை வைக்க இப்படி பீட்ரூட்டும் சேர்த்து அவிச்சு பாருங்க, ஒரு குழல் புட்டை எப்படி இருக்குமான்ட்டு. அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்வோம். என்ன அதை விட மழையும் பெருது, எங்களுக்கு இருட்டு பட்டு கொண்டு வருது. மீண்டும் ஒரு அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.